அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து தனுசு ராசி. ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. நவ கிரகத்திலில் முழு சுப கிரகம் என்று அறி சொல்லப்படுறது இந்த தனுசு ராசி தான். ஏன்னா குரு பகவான் ஆளக்கூடிய ராசி, அதுவும் இல்லாமல் இது நெருப்பு ராசி. இவங்களோட இயல்பே பார்த்திங்கன்னா இரண்டு வித விதமான இயல்பு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. சகஜமான மனநிலை கொண்டவங்களாகவும் சுதந்திரமான மனநிலை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. எந்த விஷயத்தையுமே எளிதாக கோவப்படாமல் சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப கையாளக்கூடியவங்க. பேச்சு திறமை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பேசியே தீர்க்கக்கூடியவங்க அப்படின்னு இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு லட்சியத்தை, ஏதாவது ஒரு குறிக்கோளை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்தையுமே ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கணும், முழு ஈடுபாட்டுடன் க செயல்படக்கூடியவங்க. ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் ரொம்ப ஆர்வமாக இறங்கக்கூடியவங்க. அதனாலேயே என்னமோ எல்லா விஷயத்தையும் ரொம்ப சீக்கிரமாக கற்றுக்கிட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவுற பண்பு இவங்களுக்கு நிறைய இருக்கும். எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா, ஏதாவது ஒரு உதவின்னு யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தன்னுடைய வீட்டில் இருக்கிற பொருளை அடமானம் வச்சுட்டு கூட அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுயமரியாதையை ரொம்ப விரும்பக்கூடியவங்க. தன்னுடைய மதிப்பு எங்கேயும் குறையாம பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மிகவும் தைரியமாக செயல்படுவாங்க. ரொம்ப கடினமான சூழ்நிலையை கூட ரொம்ப பொறுமையாக கையாளக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். வாழ்க்கையில் கூட நிறைய புத்திசாலித்தனத்தை இவங்கக்கிட்ட எதிர்பார்க்கலாம். ஏன்னா எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை எப்படி நம்ம சாதகமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து செயல்படக்கூடியவங்க. கடினமாக உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. குரு பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதனால எப்பவுமே உங்களுக்கு செல்வாக்குக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. கல்வியாகட்டும், நிறுவனமாகட்டும், மருத்துவத்துறையிலேயாகட்டும், ஆன்மீகத்திலேயாகவும் எந்த துறையில் இருந்தாலுமே அதில் சிறப்பாக விளங்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். மற்றவங்கள மதிக்கிறதுலேயும் இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க தான். எல்லாருக்கிட்டேயும் ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. சகல வித்தைகளையும் கற்றவங்க அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். ஏன்னா குரு ராசி ஆள்வதனால கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அதே மாதிரி ஹோட்டல் தொழில் செய்கிறது, வியாபாரம் செய்கிறதெல்லாம் ரொம்ப அமோகமாக இருக்கும். நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. அதே மாதிரி இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ரொம்ப பொறுப்பாக செயல்படுவாங்க. உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி தங்களுடைய செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். எல்லாத்தையும் ஈக்குவலாக வந்து பராமரிக்கக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. காதல் விஷயத்தில் கூட தனுசு ராசின்னா ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய இயல்பு ரொம்ப இனிமையாக பேசுகிறது, அதுவும் ரொம்ப ரொமான்டிக்காக பேசுகிறது, இதெல்லாம் இவங்களுடைய இயல்பு. அதே மாதிரி தனிப்பட்ட குணத்தாலையும் எதிர்பாலினத்தவரை இருக்கக்கூடிய ஒரு அபார திறமை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து மேசம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம் இந்த ராசியினருக்குடன் இவங்களுக்கு நட்பு அதிகம் கிடைக்கும். நீங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ராசிக்காரங்க கூட திருமணம் இருந்தது அப்படின்னா திருமணம் பொருத்தமும் அமையும். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப யோகமாக மாறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் இன்ன வரையிலும் சொன்னது இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொன்னோம். இந்த மாசி மாதத்துலேருந்து இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு மாசி மாதம் ஆன்மீக பயணம் செல்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா கூட நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் கிடைக்கும். உங்களுடைய செயல், உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் வெளி உலகத்துலேயும் சரி வீட்லேயும் சரி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வேலை இல்லாமல் படாத பாடுபட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் தொடர்பாக வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா கூட நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள்லாம் ரொம்ப யோகத்தை பெற்றுத்தரும். மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடினமான நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையோட முழு ஆதரவும் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனம் சோர்ந்து போய் என்ன செய்யறது, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிற நேரத்தில் உங்களுடைய துணையின் மூலிமா வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலையில் தொழில் தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இந்த டைமு உங்களுடைய நண்பர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவும் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் முப்பது நாட்களும் ரொம்ப முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறார். வெளியூர் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அது மட்டும் இல்லாமல் பண நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த பண நெருக்கடி படிப்படியாக குறைந்து கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நேற்றைய முயற்சிக்கு இன்று வெற்றி கிடைத்த மாதிரி இந்த மாதத்தில் பட்ட கஷ்டங்களுக்கு வருகின்ற மாசி மாதத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அனைத்து விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய உறவுகள் விஷயத்துலேயும் சரி, நண்பர்கள் விஷயத்துலேயும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமையும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன தடைகளை சந்தித்து தான் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் பொதுவாகவே இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்துடும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையை நீங்களே செய்து கொள்வது நல்லது. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கனவு இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். வரவு படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையும் சரியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எல்லாத்தையுமே சாதிப்பீங்க என்றாலும் கூட கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும், ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. தாய் வழி உறவுகள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி இந்த மாதத்தில் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் முப்பது நாட்களுமே ரொம்ப அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே எதிர்பார்த்த லாபத்தை வழங்க இருக்கிறார். அதனால் உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. வர வேண்டிய பணம் கரெக்டான டைமுக்கு கைக்கு வந்து சேரும். அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. ஆயுள்காரகன் மூன்றாம் இடத்துல செஞ்சிருப்பதுனால உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை தடைப்பட்ட வேலை எல்லாமே இந்த மாதத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்தீங்கன்னா நல்ல ஒரு தகவல் தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளியில் சென்று வேலை செய்யக்கூடிய யோகமும் இந்த மாதத்தில் அமையும். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்து ஒரு உத்தியோகத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலைக்கு செல்கிறவங்களா இருந்தது அப்படின்னா உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றமும் நன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் இந்த மாதம் முழுவதுமே இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் அமைந்திருக்கிறதுனால கடந்த மாதத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்ப ந நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. நினைத்த வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்க அஷ்டலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய.